நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் சாமி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோட்டில் போகலாம் சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்துருக்குங்க வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஓனர் சிங்கிள் ஓனர் ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக்குங்க டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது பேக் டயரும் ஒரிஜினல் டயருங்க நாற்பது பெர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க மண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கங்க வண்டியோடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சாமியில் ஐநூற்றி மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி ஐம்பது ஹெச் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே